இரவில் மூக்கடைப்பால் அவஸ்தைப்படுபவர்களா நீங்கள்? இதோ அதற்கான சில நிவாரணிகள். குளிர்காலத்தில் பலர் மூக்கடைப்பால் மிகுந்த அவஸ்தைப்படுகிறார்கள். இதனால் இரவில் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாமல் கஷ்டப்படுவார்கள். மூக்கடைப்பு பிரச்சனை பலரும் விக்ஸ் தைலம் போன்றவற்றை பயன்படுத்துவார்கள். ஆனால் இப்பழக்கம் அப்படியே நீடித்தால் அது அப்படியே அடிமையாக்கிவிடும். ஆகவே இயற்கை வழியில் மூக்கடைப்பை போக்க ஒரு சில இயற்கை நிவாரணிகள் தமிழ் சைன்ஹெட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை படித்து அவற்றை பின்பற்றி நன்மை பெறுங்கள். நிவாரணம் ஒன்று. சீமை சாமந்தி பூவை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து அதிலிருந்து வெளிவரும் ஆவியை நுகர்ந்தால் மூக்கடைப்பிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நிவாரணி இரண்டு. கிரீம் டீயை கிரீன் டீயை தேன் சேர்த்து கலந்து தினமும் குடித்து வந்தால் சுவாச பாதையில் இருக்கும் அலர்ஜி நீங்கி மூக்கடைப்பு நீங்கும். நிவாரணி மூன்று. பசலைக்கீரை மற்றும் முட்டைக்கோசால் தயாரிக்கப்பட்ட காய்கறி ஜூஸை தினமும் சிறிது என பத்து நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் மூக்கடைப்பு ஏற்படுவதை முற்றிலும் தடுக்கலாம். நிவாரணி நான்கு. வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வருவதன் மூலம் மூக்கடைப்பை தடுக்கலாம். நிவாரணி ஐந்து. மிளகை கொண்டு மூக்கடைப்பை போக்கலாம். அதற்கு ஒரு மிளகை நெருப்பில் சுட்டு அதிலிருந்து வெளிவரும் புகையை சுவாசித்தால் உடனே மூக்கடைப்பு நீங்கும். நிவாரணி ஆறு. இஞ்சி, பூண்டு போன்றவற்றை அன்றாட உணவில் சேர்த்து வருவதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்த சுவாச பாதையில் ஏற்படும் அலர்ஜியை தடுத்து மூக்கடைப்பு ஏற்படுவதை தடுக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக்கை கிளிக் செய்யவும். நன்றி.